ரா. முருகவேல் அவர்களால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட நாவல் எரியும் பனிக்காடு பாகம்-3. மறுநாள் மேஸ்திரி சங்கரபாண்டியன் கருப்பனுக்காக துரையிடம் மன்னிப்பு கேட்டான். பின்பு கருப்பனை நேராக பார்த்த சங்கரபாண்டியன், டேய் கருப்பா, உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நீ வாயை திறந்தேன்னு வையே, இனி ஜென்மத்துக்கும் வாயை திறக்காத மாதிரி பண்ணிடுவேன். பின்பு வள்ளியிடம் திரும்பி, இதை பாரு, பெரிய துரை ஒன்று உன்னை முழுங்கிட மாட்டாரு என்று கடுமையாக எச்சரித்துவிட்டு சென்றான். எஸ்டேட்டில் வள்ளியின் முதல் நாள் வேலை தொடங்கியது. கருப்பன் ஏராளமான ஆட்களுடன் காட்டுக்கு அனுப்பப்பட்டான். ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட அளவு விறகு வெட்டியே ஆக வேண்டும். ஒருவனது வேலை முடிந்துவிட்டால் ஒரு சிறிய பதிவேட்டில் அவன் பெயர் பதிவு செய்யப்பட்ட பின்பு அது அலுவலகத்திற்கு அனுப்பப்படும். மாத இறுதியில் ஒரு நாள் வேலைக்கு 4 அணா வீதம் சம்பளம் கணக்கிடப்படும். கொழுந்து கிள்ளுபவர்களை பொறுத்தவரை ஒவ்வொரு நாள் முடியும் போதும் பறிக்கப்பட்ட இலைகளை எடை போட்டு குறித்து கொள்ளப்படும். மாதம் முழுவதும் கிள்ளப்பட்ட இலைகள் கணக்கிடப்பட்டு ஒவ்வொரு பவுண்டுக்கும் 2 பைசா வீதம் சம்பளம் கணக்கிடப்படும். முதல் நாள் வேலை எப்படி இருந்ததென்று கருப்பன் ஆவலுடன் வள்ளியிடம் கேட்டான். முதல்ல ரொம்ப கஷ்டமாக தான் தெரிஞ்சது. ஆனால் பொழுது ஆக ஆக அவ்வளவு மோசமா இல்லை. ஒரு வாரம் போனால் நல்லா பழகிடலாம். இன்னைக்கு 2 பவுண்டு கொழுந்து கிள்ளிட்டேன். நல்லா கொழுந்து பறிக்கிறவங்க கொழுந்து இருக்கிற காலத்தில் 60 பவுண்டு பறிப்பாங்களாம். நிறைய மழை இல்லாதப்போ எவ்வளவு நல்லா பறிக்கிறவங்களா இருந்தாலும் ஒரு நாளைக்கு 5-6 பவுண்டு தான் பறிக்க முடியுமா. கருப்பன், வள்ளி, முத்தையா, ராமாயி நால்வரும் இரவு உணவு முடித்துவிட்டு வேலை செய்த களைப்பில் உடனே கண்ணயர்ந்தனர். கண்ணயர்ந்து சில நிமிடங்கள் கூட ஆகியிருக்காது. பக்கத்தில் யாரையோ யாரோ அடித்து உதைக்கும் சத்தமும் யாரோ விம்மி அழுவதும் ஒரே நேரத்தில் பலர் பேசுவதும் இரைச்சலும் கேட்டு திடுக்கிட்டு எழுந்த கருப்பனும் வள்ளியும் வாரி சுருட்டி கொண்டு வெளியே ஓடி வந்தனர். அவர்களோடு ரயிலில் வாயே திறக்காமல் வந்த நோயாளி மனிதனைத்தான் சங்கரபாண்டியன் மூர்க்கமாக அடித்து நொறுக்கி கொண்டிருந்தான். நாளைக்கு வேலைக்கு வரல, உங்க தோலை உரிச்சு போட்டுருவேன், மேஸ்திரி அடிக்குரலில் உருமினான். ஈவிரக்கம் இல்லாம பேசாதீங்க சாமி, சத்தியமா அவருக்கு காய்ச்சல் அடிக்குது, மனுஷனால நிற்கவே முடியல, எப்படி ஐயா வேலைக்கு போக முடியும்? அந்த பெண் கண்ணீர் மல்க கெஞ்சி கொண்டிருந்தாள். மேஸ்திரி அவள் வாயில் ஒரு குத்து விட்டான். எதிர்த்தா பேசுற நாயி, வேலை செய்ய வக்கில்லன்னா என் பணத்தை எண்ணி வச்சுட்டு எந்த நகரத்துக்காவது போய் தொலைங்க. நாளைக்கு நான் வேலைக்கு போறேன், என் வீட்டுக்காரரை ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்கய்யா, மனைவி தொடர்ந்து கெஞ்சினாள். காலையில வேலைக்கு வந்துட்டு பொழுதோட ஆஸ்பத்திரிக்கு போகட்டும். இருவரையும் கடுமையாக திட்டியபடி அங்கேயே நின்று கொண்டிருந்தான். அநியாயமா இருக்கே, மேஸ்திரி இப்படிப்பட்ட ஆளா இருப்பான்னு நான் நினைச்சே பார்க்கல. கயத்தாரில் பார்த்தப்போ சர்க்கரையா பேசினானே, கருப்பன் புலம்பினான். வெள்ளைக்கார துறங்கிக்கிட்ட தான் எல்லா பலமும் இருக்கு. போலீஸே துறைகளோட இஷ்டத்துக்கு தான் வேலை செய்யும். ஒரு தொழிலாளி ஒரு தடவை எஸ்டேட்டுக்குள்ள காலை வச்சுட்டா அவ்வளவுதான். மேஸ்திரி கிட்ட இருந்தும் துறங்கிக்கிட்ட இருந்தும் லேசில் தப்ப முடியாது. வேலைக்கு வரும்போது தாரானே அட்வான்ஸ் பணம், அதுதான் நமக்கு விலங்கு. எப்பேற்பட்ட கூலிக்காரனும் முத வருஷத்துல அதை திருப்பி அடைக்கவே முடியாது. நீ கடனை அடைக்க முடியாதபடியும் இன்னொரு வருஷம் இங்கேயே இருக்கிற மாதிரியும் மேஸ்திரி ஏதாவது பண்ணுவான். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கணக்கு முடிப்பாங்க. அப்போ எல்லாத்தையும் பிடிச்சிக்குவாங்க. கம்பளி, வாரம் வாரம் வாங்குற ரேஷனுக்கான பணம், வாரந்தோறும் வாங்குற செலவு காசு எல்லாத்தையும் சல்லி பைசா பாக்கி இல்லாமல் பிடிப்பாங்க. இதில் வேற இங்கே எல்லாத்துக்கும் மலேரியா காய்ச்சல் வரும். நிறைய கூலி ஆளுங்க வருஷத்தில் 2-3 தடவையாவது அந்த காய்ச்சலில் விழுந்து அவஸ்தைப்படுவாங்க. காய்ச்சல் வந்தால் வேலைக்கு போக முடியாது. அதுக்கு செலவு பணம் கடனாக கொடுப்பாங்க. இந்த காய்ச்சலும் கடனும் எல்லாரையும் பிடிச்சிக்குது என்று முத்தையா கூறினான். இதை கேட்ட கருப்பன் கனத்த இதயத்தோடு தனது அறைக்கு சென்றான்.
இரண்டாவது நாளும் கருப்பன் விறகு வெட்ட அனுப்பப்பட்டான். வள்ளி தனக்கே மிகவும் திருப்தி அளிக்கும் அளவுக்கு கொழுந்து கொள்ளும் பணியில் முன்னேறிவிட்டாள். மூன்றாவது நாள் வழக்கம்போல் அதிகாலையில் அவர்கள் வேலைக்குச் சென்றனர். கருப்பன் மாலையில் திரும்பி வந்தபோது வள்ளி ஏற்கனவே வந்திருப்பதையும் அவள் கண்கள் அழுது சிவந்திருப்பதையும் கண்டு பதறிப்போனான். ஏன் வள்ளி, என்னாச்சு? கணவனை கண்டதும் விம்மத் தொடங்கிய வள்ளியால் நீண்ட நேரம் பேசவே முடியவில்லை. பின்பு மெல்ல மெல்ல தட்டு தடுமாறி, நான் கொழுந்து கிள்ளுனதை எங்க காட்டு சின்னையா பார்த்துட்டு முத்தின இலைய பறிச்சுட்டேன்னும் அப்படி செய்யக்கூடாதுன்னும் பெரியய்யா பார்த்தா வீட்டுக்கு அனுப்பிடுவான்னு மிரட்டினான். அப்புறம் என் கன்னத்தை பிடிச்சு கிள்ளுனா. நான் கையை தள்ளி விட்ட உடனே அவனுக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. வெள்ளையனை கூப்பிட்டு நான் மோசமா இலைகளை பிடுங்குறேன்னும் என் மேல ஒரு கண்ணு வச்சுக்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் திரும்பவும் இலைகளை கிள்ள தொடங்கினேன். வெள்ளையன் மேஸ்திரி பிரம்பால சுளீர்னு என் கையில் அடிச்சிட்டான். காட்டை விட்டு வெளியே போ, நீ பழகவே போறதில்ல, உனக்கு இன்னைக்கு பேர் கிடையாது அப்படின்னு துரத்தி விட்டுட்டான் என்று சொல்லி வள்ளி கதறி அழத் தொடங்கினாள். முத்தையா திரும்பி வந்ததும் கருப்பன் நடந்தது அனைத்தையும் அவனிடம் சொல்லி வெள்ளையனை உதைத்தே தீருவது என்று தான் முடிவு செய்திருப்பதாக கூறினான். வெள்ளையனை அடிக்க பார்த்தா சங்கர பாண்டியனோட ஆளுக உன் எலும்பை எண்ணிடுவாக என்று முத்தையாவும் வள்ளி கெஞ்சி கேட்டுக்கொண்டதாலும் கருப்பன் தன் விதியை சவித்து கொண்டு படுக்கையில் படுத்து தனது பயம், தவிப்பு, கோபம் எல்லாவற்றையும் தூக்கத்தில் மறக்க முயன்றான். தேயிலை தோட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள். கருப்பன் தன் மாமனாருக்கு ஒரு கடிதம் எழுத விரும்பினான். அவனுக்கு சுத்தமாக எழுத படிக்க தெரியாது என்பதால் முத்தையாவிடம் தனக்கு கடிதம் எழுதி தரக்கூடியவர்கள் யாரையாவது தெரியுமா என்று கேட்டான். வெள்ளையன் மேஸ்திரியத்தான் கடுதாசி எழுதி தர சொல்லி கேட்கணும். இங்கே எஸ்டேட்டில் 1-2 மேஸ்திரிகளுக்கு தான் எழுத படிக்க தெரியும். வெள்ளையன் மேஸ்திரி கிட்ட எழுத சொன்னால் இங்கே நடக்கிற விஷயங்களை பற்றி எழுத முடியாது என்றான்.
ஒரு ஆள் எஸ்டேட்டுக்குள்ளே வந்துட்டா அவன் ஜெயிலில் இருக்கிற மாதிரி தான். ஊர்க்காரங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு அவன் எந்த தகவலும் அனுப்ப முடியாது. வெள்ளையன் ஒரு வேளை உன் மாமனாருக்கு லெட்டர் எழுதினாலும் எழுதுவான். அப்படி எழுதுனா இங்கே வந்ததில் எனக்கு தலைகால் புரியாத சந்தோஷம், எக்கச்சக்கமாக சம்பாதிக்கிறேன், வருஷ கடைசியில் பணத்தை மூட்டை கட்டிக்கிட்டு வருவேன் அப்படின்னு அவனா சேர்த்து எழுதிடுவான். ஒரு மாதம் கழிச்சு உன் மாமனார் உனக்கு பதில் எழுதியிருக்கிறாரு. அவங்க நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, அவங்க வருமானத்திலேயே சமாளிக்கிறதால பணம் எதுவும் அனுப்ப வேண்டியதில்லை, இந்த மாதிரி விஷயங்களை பதிலாக எழுதியிருக்காங்கன்னு உங்ககிட்ட வந்து சொல்லுவான் என்று முத்தையா சொன்னான். பல நாட்கள் கடந்தது. ஒரு நாள் கருப்பன் வேலையிலிருந்து திரும்பி வந்தபோது உடம்பு சரியில்லாதது போல் உணர்ந்தான். சற்று நேரம் கழித்து வந்த வள்ளி கருப்பன் பாயில் படுத்துக்கொண்டு தலையோடு கம்பளி போர்த்தி கொண்டிருப்பதைக் கண்டாள். ஓடிப்போய் முத்தையாவை அழைத்து வந்தாள். முத்தையா பார்த்துவிட்டு, அட இது மலேரியா காய்ச்சல் தான், பயப்பட ஒண்ணுமில்ல. இந்த மார்ச் மாதம் காய்ச்சல் தொடங்கிடுச்சு, இனி எல்லாருக்கும் காய்ச்சல் வரும், பயப்படாதப்பா, மலேரியா காய்ச்சல் தான் வந்திருக்கு, நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் மருந்து வாங்கி தரேன். இரவெல்லாம் கருப்பன் முணங்கி கொண்டிருந்தான். காலையில் கருப்பனுக்கு மலேரியா காய்ச்சல் வந்திருக்கிறது என்று முத்தையா வெள்ளையனிடம் தெரிவித்து அவனை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல அனுமதி கேட்டான். அவனே போய்க்க மாட்டானா? அவனால நிற்க முடியல. சரி சரி, டாக்டர் ஐயா கிட்ட சொல்றேன், ரவுண்ட்ஸ் வரும்போது பார்த்துட்டு மருந்து கொடுப்பாரு என்று சொல்லிவிட்டு வள்ளியை பார்த்து, நீ ஒன்றும் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, வேலைக்கு போகணும் என்றான். அதுக்கு நினைவே இல்லைங்க, தண்ணி கேட்டால் கொடுக்கறதுக்கு கூட யாரும் இல்லை, ஒரு நாள் கூட இருந்துக்கிறேன் வள்ளி கெஞ்சினாள். ஒன்றும் ஆயிடாது, அவன் என்ன ஜமீன்தாரா, பக்கத்தில் உட்காந்து நீ விசிறி வீசணுமா? ஆனால் முத்தையாவும் அவளுக்காக கெஞ்சி கேட்டுக்கொண்டதால் வெள்ளையன் வேண்டா வெறுப்புடன் வள்ளி ஒரு நாள் மட்டும் வீட்டில் இருக்க சம்மதித்தான். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ, நாளைக்கு நீ வேலைக்கு வந்துடணும். இந்த மாதிரி காய்ச்சல் வந்து ஒவ்வொருத்தனையும் கவனிக்கணும்னு நினைச்சா கொழுந்துகளை யாருமே இருக்க மாட்டாங்க. மதியம் 11 மணி அளவில் டாக்டர் குரூப் வந்தது. மார்பில் ஸ்டெதஸ்கோப் வைத்து பார்த்துவிட்டு தன்னிடம் வந்திருந்த கோழியிடம் காய்ச்சலுக்கான குயினைன் மருந்தை அவன் வாயில் ஊற்றும்படி கட்டளையிட்டார். மருந்து கொடுத்த அடுத்த கணமே கசப்பு தாங்காமல் கருப்பன் அதனை துப்பிவிட்டான். ஓங்கி பலாரென்று ஒரு அறை கொடுத்து, மறுபடியும் துப்புனா பல்ல கழட்டி கையில கொடுத்துருவேன் என்று மிரட்டி மறுபடியும் மருந்து கொடுக்கப்பட்டது. கருப்பன் 5 நாள் படுக்கையில் கிடந்தான். காய்ச்சல் குணமானதும் ஒரு நாள் மட்டுமே ஓய்வெடுக்க அனுமதிக்கப்பட்டான். காட்டு ஐயா கிட்ட சொல்லி 2 நாளைக்கு களை பிடுங்குற வேலையை கொடுக்க சொல்றேன் என்று சொல்லிய வெள்ளையன் கருப்பன் இன்னும் பலவீனமாக இருக்கும்போதே வேலைக்கு விரட்டிவிடப்பட்டான். ஒரு வாரம் கழித்து வள்ளி காய்ச்சலில் விழுந்தாள். உக்கிரமான வலிப்புகளினால் அவள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். மருத்துவமனையின் 2 வார்டுகளுமே அழுக்கு பிடித்து நாற்றம் அடித்துக் கொண்டிருந்தது. கால்நடை மருத்துவமனைகளை விட அந்த மருத்துவமனை படு மோசமாகவும் அலங்கோலமாகவும் காட்சியளித்தது. வள்ளி மிக மோசமான நிலையிலேயே இங்கு கொண்டு வரப்பட்டிருந்தாள். பல நேரங்களில் அவளுக்கு சுயநினைவே இருக்கவில்லை. 2 நாட்கள் கழித்து தலைமை மருத்துவ அதிகாரியின் ஆலோசனைப்படி ஏராளமான ஊசிகள் போட 4 நாள் சிகிச்சைக்கு பிறகு வள்ளி மெதுவாக குணமடைந்தாள்.
மறுநாள் ஞாயிறு விடுமுறை நாள். வெள்ளையன் அன்று மாலை வந்து கருப்பனின் மாமனாரிடமிருந்து தகவல் வந்திருப்பதாக கூறினான். அவர் பொஞ்சாதியும் குழந்தைகளும் உங்க அம்மாவும் ரொம்ப நல்லா இருக்கிறாங்களாம். உன் மாமனாருக்கு அவருடைய சம்பளத்திலேயே எல்லாத்தையும் சமாளிக்க முடியுதான். நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிச்சுட்டு வான்னு யோசனை சொல்லியிருக்கிறாரு. கடுதாசியை கொண்டு வந்து படிச்சு காட்டலாம்னு தான் இருந்தேன். பெட்டியில வச்சிருந்தேன், காணாம போயிடுச்சு. எலி கடிச்சு இழுத்துட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். தன் அப்பாவிடமிருந்து தகவல் வந்தது வள்ளிக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது. அம்மா நன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறாள் என்ற செய்தி அறிந்த கருப்பனுக்கு தலைகால் புரியவில்லை. அன்று தூங்கப் போகும் நேரம் வெள்ளையன் வந்து வள்ளி எப்போது வேலைக்கு வருவாள் என்று விசாரித்தான். இப்பத்தாயா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன், அவ இன்னும் குளிக்க கூட இல்லை, நடக்க முடியாம இருக்கிறா, கருப்பன் தயக்கத்தோடு கூறினான். பரவாயில்ல, நாளைக்கு குளிச்சுட்டு நாளான்னைக்கு வேலைக்கு வந்துடணும். 2 வாரமா வேலைக்கு வரல. இப்படி போச்சுன்னா வாங்கின அட்வான்ஸை எப்படி திருப்பி தருவ? ஞாபகம் வச்சுக்கோ, நாளை கழிச்சு மறுநாள் வேலைக்கு வந்துடணும். மிகவும் பலவீனமாக உணர்ந்தாலும் வேறு வழியில்லாமல் வள்ளி வேலைக்கு போக வேண்டி வந்தது. சில நாட்கள் கடந்த பிறகு கருப்பனுக்கு இன்னொரு முறை காய்ச்சல் வந்தது. இந்த முறை அவன் தானே மருத்துவமனைக்கு சென்று விட்டான். ஆனால் அவனுக்கு ஊசி போட்டதன் காரணமாக வீக்கம் ஏற்பட்டு நடக்கவே முடியாத அளவிற்கு வலி ஏற்பட்டது. ஒவ்வொரு இரவும் வெள்ளையன் வந்து மறுநாள் வேலைக்கு போகாவிட்டால் தலைமை எழுத்தரிடம் சொல்லி வார ரேசனை நிறுத்திவிடப் போவதாக மிரட்டிவிட்டு போவான். இதன் காரணமாக காலையே தூக்கி வைக்க முடியாவிட்டாலும் கூட கருப்பன் வேலைக்கு போயே ஆக வேண்டிய நிலை வந்தது. மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்கள் மலேரியா மாதங்கள். எஸ்டேட்டிலிருந்த அத்தனை பேரும் ஒரு முறையாவது காய்ச்சலில் விழுந்தனர். அந்த ஆண்டு எஸ்டேட்டிலிருந்து ஏராளமானவர்களை மலேரியா பலி கொண்டது. ஒரு நாள் மாலை வேலையிலிருந்து திரும்பிய வள்ளி பக்கத்து அறையில் அழுகுரல் கேட்டு ஓடினாள். அங்கே 12 வயது சிறுமி இறந்து போயிருந்தாள். காலையில் மகள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நேரத்திலும் கூட வெள்ளையனின் வற்புறுத்தலின் காரணமாக அவளது அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போக வேண்டி வந்தது. தனது மகள் இறந்திருந்த போதிலும் மறுநாள் அதிகாலையில் மேஸ்திரியின் அடி உதைக்கு பயந்து தகப்பன் தானாகவே வேலைக்கு திரும்பினான். சுய நினைவையே இழந்து மரத்து போய் உட்கார்ந்திருந்த சிறுமியின் அம்மாவை சங்கரபாண்டியன் இரக்கமின்றி உதைத்து வேலைக்கு அனுப்பினான். மலேரியா பலரை பலி கொண்டதோடு மேலும் பலரை முடக்கி போட்டது. பலர் வாழ்நாள் முழுவதும் எழுந்து நடமாட முடியாத நிலையை அடைந்தார்கள். கருப்பனை பலமுறை காய்ச்சல் தாக்கினாலும் வள்ளி அதிர்ஷ்டவசமாக ஒரே தாக்குதலோடு தப்பித்து கொண்டாள். மொத்தம் 600 பேர் இருந்த டிவிஷனில் சுமார் 75 பேர் காய்ச்சலுக்கு பலியாகினர். எழுத்து பணியாளர்களும் காய்ச்சலுக்கு தப்பவில்லை. சுற்றி நடப்பவைகளால் பயந்து நடுங்கி விதிர் விதித்து போயிருந்த கருப்பனும் வள்ளியும் கட்டாயம் ஓடிப்போக முடிவு செய்திருந்தார்கள். ஆனால் முத்தையா மேலும் மேலும் வற்புறுத்தி அந்த எண்ணத்தை கைவிடச் செய்தான். ஏப்ரல் மாசத்துல பாதி தாண்டிருச்சு. இந்த மாசம் முடியறதுக்கு முன்னாலேயே மழை வந்துடும். அப்புறமா காய்ச்சல் வராது. ஓடி போய் ஒருவேளை மாட்டிக்காம தப்பிச்சா கூட காய்ச்ச கலப்பு குளிரால வழியிலேயே இறந்து போவீங்க. இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. எப்படியாச்சும் தாக்கு பிடிச்சிருங்க, கஷ்டமெல்லாம் தீர்வதற்கு வழி பிறக்கும். 2 வாரங்களில் முத்தையா சொல்லியது போலவே பருவமழை தொடங்கியது. தொடர்ந்து பல நாட்களுக்கு அவர்கள் சூரியனையே பார்க்கவில்லை. இரவு நேரங்களில் கூரையாக போடப்பட்டிருந்த இரும்பு தகடுகளை உக்கிரமாக தாக்கிய மழைத்துளிகள் எழுப்பிய பேரிரைச்சல் காதையே செவிடாக்கிவிடும் போல தோன்றியது. கருப்பனும் வள்ளியும் விடாது பெய்த மழையால் மிகுந்த மனச்சோர்வும் உடல் சோர்வும் அடைந்தார்கள். வேலை செய்யும் போது கம்பளியை சுற்றி கொண்டாலும் சில நிமிடங்களில் உடல் முழுவதும் மழையில் நனைந்து ஊறி போனது. மழைக்காலம் இன்னொரு தொல்லையையும் கொண்டு வந்து சேர்த்தது. அதுவரை கண்ணிலேயே படாமல் இருந்த அட்டைகள் எங்கிருந்தோ கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வந்து கால்களிலும் உடல் முழுவதும் பரவி இரத்தத்தை உறிஞ்சி எடுக்கத் தொடங்கின. அட்டை கடி வலிக்கவில்லை என்றாலும் அது கடித்த இடத்திலிருந்து தொடர்ந்து அட்டை விட்ட பின்பும் பல மணி நேரத்திற்கு இரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. வள்ளிக்கு அட்டைகளை பார்த்தால் பைத்தியமே பிடித்துவிடும் போலாகியது. காலில் அட்டை ஏறுவதை பார்த்து கொண்டே இருந்தாலும் கூட அதை தட்டிவிடும் துணிச்சல் அவளுக்கு வரவில்லை. பக்கத்தில் வேலை செய்து கொண்டிருந்த மற்ற பெண்கள் அவளுக்கு உதவினார்கள். பல மாதங்கள் கழித்துதான் அவளால் அட்டை பயத்திலிருந்து விடுபட முடிந்தது. இப்போது இன்னொரு வகையான காய்ச்சல் தலை தூக்கியது. அந்த நாட்களில், முக்கியமாக கடுமையாக மழை பெய்த நாட்களில் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருக்க வள்ளி விரும்பினாள். ஆனால் வெள்ளையன் அவளையும் மற்ற அத்தனை பேரையும் தேயிலை காட்டுக்கு விரட்டி அடித்தான். இவ்வளவு பயங்கரமான சூழ்நிலைகளில் வேலை செய்தாலும் கூட அவர்களால் ஒரு நாளைக்கு ஒரு அணா கூட சம்பாதிக்க முடியவில்லை. தொழிலாளர்களில் கால்வாசி பேர் இந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார்கள். ஏதாவது குழந்தைக்கு இந்த காய்ச்சல் வந்துவிட்டால் அவர்களை காப்பாற்றவே முடியாது. ஜூன் ஜூலை மாதங்கள் முழுவதும் நிமிட நேர இடைவெளியின்றி மழை கொட்டி தீர்த்தது. ஆகஸ்ட் மாதம் வந்ததும் பருவமழையின் சீற்றம் சற்றே தணிந்தது. இன்னொரு 15 நாளைக்கு இதே மாதிரி வெயில் அடிச்சா நல்லா துளிர் வந்துடும், ராமாயி வள்ளியிடம் சொன்னாள். இனியும் மழை பெய்யுமா? மழையை நினைத்தாலே வள்ளிக்கு கலக்கம் ஏற்பட்டது. ஆமா, அடுத்த மழைக்காலம் இனிமேதான் வரும். ஆனா அது புரட்டாசி ஐப்பசி மாசம்தான் வரும். அந்த மழைக்காலம் எத்தனை நாளைக்கு இருக்கும்க்கா? அக்டோபர் மாசம் முழுக்க மழை கொட்டி தள்ளும். நவம்பர் மாசம் தொடங்கிட்டா மழை குறைஞ்சிடும். 3வது வாரத்துல மழை கொஞ்சம் கொஞ்சம் தான் பெய்யும். ராமாயி கூந்தலை அள்ளி முடிந்து கொண்டே பதிலளித்தாள். மழை காலங்கள் முடிந்து ஒரு வழியாக டிசம்பர் மாதம் வந்தது. இனி மழையும் அட்டைகளும் சில மாதங்களுக்கு வராது என்று வள்ளி நிம்மதி பெருமூச்சு விட்டாள். தேயிலை செடிகள் முழுவதும் துளிர்த்தெழுந்த
ஏராளமான கொழுந்துகளை பெண் கூலிகளால் மட்டும் பறிக்க முடியவில்லை என்பதால் ஆண் கூலி ஆட்களும் கூட கொழுந்துகள் அனுப்பப்பட்டார்கள். சில நாட்களுக்கு பிறகு பனி பொழிய தொடங்கியது. பனித்துளிகள் காரணமாக இலைகள் கணிசமாக குறைந்து போயின. தினமும் காலையில எண்ணெய் தேய்க்கலனா உதடு கையெல்லாம் பனியில வெடிச்சு போயிடும். இந்த வருஷம் நாங்கள் ஊருக்கு போகிற அளவுக்கு பணம் கிடைச்சிரும்னு எங்கள் வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க. எஸ்டேட்டுக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, இப்போதான் முத முதலா ஊருக்கு போகிறோம் என்று ராமாயி சொன்னாள். எங்களால் போக முடியுமான்னு தெரியலக்கா, இங்கே வந்து 1 வருஷமாச்சு. அப்பா அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு, வள்ளி ஏக்கத்துடன் கூறினாள். அந்த மாதிரி ஆசையெல்லாம் வளர்த்து வைக்காதே. நிறைய பணம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கீங்க, கூட ரயில் செலவு கம்பளின்னு கணக்கு இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்தா தொகை பெருசா இருக்கும். சுகம் இல்லாம வேற ரொம்ப நாள் படுக்கையில கிடந்திருக்க. இதெல்லாம் பார்த்தா உங்க கடன் தீர்ந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆசையெல்லாம் வச்சுக்கிட்டானா கடைசியில ஏமாந்து போயிருவேன். அதை தாங்கிக்கவே முடியாது. ராமாயியின் குரலில் இருந்தது அன்பா, கண்டிப்பா, கசப்பா என்று வள்ளிக்கு புரிந்து கொள்ளவே முடியவில்லை. கிறிஸ்துமஸ் பண்டிகை காலம் வந்தது. வருடத்தில் அந்த நேரத்தில் மட்டும்தான் எல்லோருக்கும் அடுத்தடுத்த 2 நாட்கள் விடுமுறை கிடைக்கும். ஒவ்வொருவரும் விழா மனநிலையில் மகிழ்ந்து போயிருந்தார்கள். எஸ்டேட்டுகளில் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் இணைந்தே கிறிஸ்துமஸை கொண்டாடினார்கள். பண்டிகைக்கு அப்புறம் கணக்கு தீர்ப்பாங்க. இந்த வருஷம் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், முத்தையா கருப்பனிடம் சொன்னான். திரும்பவும் வருவீங்களானே? வருவோம். ஊரில் 2 மாசமாவது தங்கிட்டு அப்புறமா வருவோம். ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஒரு ஆளுக்கு அட்வான்ஸ் கொடுப்பாங்களா? கண்டிப்பாக தருவாங்க. மேஸ்திரிக என்ன சந்தோஷமாவா தருவானுங்க? பணத்தை வாங்கிட்டாலே கூலி 2 வருஷத்துக்கு சிக்கிட்டான்னு தானே அர்த்தம். ஆனால் இந்த தடவை நான் அட்வான்ஸ் வாங்க மாட்டேன். சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ 3 மாசமா சங்கரபாண்டியன் கங்காணி என்கிட்ட தேன் ஒழுக பேசிக்கிட்டு இருக்கான். ஊருக்கு போகிற அளவுக்கு என்கிட்ட பணம் இருக்குதுன்னு அவனுக்கு தெரியும். அதனால் நாங்கள் திரும்பி வரணும்னு அவன் கேங்களையே வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்றான். திரும்பி வந்தா நம்ம இஷ்டப்படி வேற மேஸ்திரிங்க கிட்ட சேர்ந்துக்கலாம். நாங்கள் திரும்பவும் வந்தா சங்கரபாண்டியன் கேங்குக்கு தான் திரும்பவும் வருவோம். இங்க இருக்கிற மேஸ்திரிகள்ல அவன் தான் பரவாயில்ல, முத்தையா சொன்னான். விடுமுறை நாட்கள் கழிந்து கணக்கு தீர்க்கும் நாளும் வந்தது. ஒரு வரந்தாவில் ஒரு மேஜையும் நாற்காலியும் பொது மேலாளருக்காக போடப்பட்டிருந்தது. கொஞ்ச தூரம் தள்ளி இன்னொரு மேஜையில் ஒரு பெரிய நோட்டு வைக்கப்பட்டிருந்தது. துரை அறையிலிருந்து வெளியே வந்து தனது நாற்காலியில் அமர்ந்து கொண்டான். குமஸ்தா ரூபாய் நோட்டுகளையும் நாணயங்களையும் கொண்டு வந்து மேசையில் வைத்தான். ஒரு எழுத்து பணியாளர் ஒவ்வொரு கூலியின் பெயர், அவர் சம்பாதித்த மொத்த கூலி பணம், அந்த வருடத்தில் அவன் வாங்கிய மொத்த கடன், மீதி பணம் ஏதாவது இருப்பின் அந்த தொகை ஆகியவற்றை படித்துச் சொல்வார். கூலிக்கு சேர வேண்டிய தொகையை கொடுப்பார்கள். முதலில் சங்கரபாண்டியன் கேங்கு தான் அழைக்கப்பட்டது. ஒவ்வொரு குடும்பமாக வரிசையாக அழைத்தார்கள். கருப்பனின் இதயம் படபடவென அடிக்கத் தொடங்கியது. எத்தனை பணம் கிடைக்கும் என்று அறிய மிகுந்த ஆவலுடன் துடித்து கொண்டிருந்தான். அவனது பெயர் அழைக்கப்பட்டவுடன் அவனும் அவனது மனைவியும் முன்னாடி வந்து நின்று கொண்டனர். கருப்பன் வரவு 19 ரூபாய், மனைவி சீதா கடன் 5 ரூபாய் 4 அணா.
மீதி 13 ரூபாய் 12 அணா என்று குமஸ்தா வாசித்தான். கருப்பன் தொகையை பெற்றுக்கொண்டு வள்ளியுடன் சேர்ந்து அந்த இடத்திலிருந்து விலகினான். நிச்சயமா இந்த பணம் நாம வீட்டுக்கு போறதுக்கு போதும். சந்தோஷமாக வெடித்து சிரித்தாள் வள்ளி. காளி செட்டியாருக்கும் கடனா வாங்கின மாட்டுக்கறிக்கும் பணம் கொடுக்கணுங்கிறத மறந்துடாத, கருப்பன் பதிலளித்தான். அது எவ்வளவு ஆயிட போகுது? காளி செட்டியார்கிட்ட நிறைய ஒன்றும் கடன் வாங்கலையே. அதுபோலதான் மாட்டுக்கறியும் எப்பவாவது தான் கடன் வாங்கியிருக்கோம், ஆர்வத்துடன் வள்ளி சொன்னாள். நான் போய் பார்த்துட்டு வரேன், ஆனா பெருசா மிச்சமாகும்னு எனக்கு தோணல என்றான் கருப்பன். கருப்பன் கடனை செலுத்த காளிச்செட்டியின் கடைக்கு சென்றான். கடனை செலுத்த வந்திருந்த கூலிகளால் கடை நிறைந்திருந்தது. சில கூலிகள் காளிச்செட்டி காட்டிய கணக்கு புத்தகத்தில் உள்ள அளவுக்கு தாம் அதிக கடன் வாங்கவில்லை என்று சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். ஆனால் செட்டியார் யார் யார் எந்தெந்த தேதியில் என்னென்ன பொருட்கள் வாங்கினர் என்பதை பட்டியலிட்டு கூற, தங்கள் கணக்கு வழக்குகளை நிர்வகிக்க தெரியாத படிப்பறிவற்ற பாமர மக்களால் எதிர்த்து எதுவும் பேச முடியவில்லை. கடைசியில் கூட்டம் எல்லாம் கலைந்த பிறகு கருப்பன் தான் எத்தனை கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். காளிச்செட்டியார் ஒரு பதிவேட்டை பார்த்துவிட்டு 11 ரூபாய் 12 அணா என்றார். 5 ரூபாய்க்கு அதிகமாக கொடுக்க வேண்டியதில்லை என்று நினைத்திருந்த கருப்பன் திடுக்கிட்டு போனான்.
சில நிமிடங்கள் அவனால் பேசக்கூட முடியவில்லை.
அது எப்படி? அடிக்கடி கடன் வாங்கின மாதிரி எனக்கு தோணலை. என் பொஞ்சாதி உடம்புக்கு முடியாமல் படுத்திருந்தப்ப மட்டும்தான் கடன் வாங்கினேன். தயவு செஞ்சு இன்னொரு தடவை கணக்கை பாருங்க. நீ எஸ்டேட்டுக்கு வந்த முதல் நாள் உனக்கு நான் கொடுத்த பானைங்க, அரிசி சாமான்கள் எல்லாம் மறந்து போச்சா? ஆமாம், அதுக்கெல்லாம் சேர்த்து 1 ரூபா இருக்குமா? கருப்பன் கேட்டான். 1 ரூபாய்க்கு உன் பாட்டன் தருவான். என் கடையில் அதோட விலை 3 ரூபா 8 அணா. இங்கே பாரு, நீ எப்பப்போ அரிசி மற்ற சாமான்களெல்லாம் வாங்கியிருக்கேன்னு எவ்வளவு கொடுக்க வேண்டியிருக்குன்னு இதில் இருக்கு. காளிச்செட்டியார் 15வது முறையாக திரும்பவும் கூறினார். வாங்காத பொருளுக்கு நான் எதுக்கு காசு தரணும்? கருப்பன் கேட்டதும் காளிச்செட்டியார் கடும் கோபமடைந்தார். விவாதித்தும் பலனில்லை என்று அறிந்து கொண்ட கருப்பன் அறைக்கு திரும்பி மேஸ்திரியிடம் சொல்லலாமா என்று முத்தையாவிடம் கேட்டான். பேசாம அவன் எவ்வளவு சொல்றானோ அதை கொடுத்துட்டு வந்துரு, அதுதான் நல்லது. இனி மேற்கொண்டு அவங்கிட்ட வரவு செலவு வச்சுக்காத. முத்தையாவும் மனைவியும் கிராமத்திற்கு போவதற்கான ஏற்பாடுகளில் பரபரப்பாக இருந்தனர். கிராமத்துக்கு போக வழியில்லாத கருப்பனும் வள்ளியும் இடிந்து போய் முடங்கி கிடந்தனர். கருப்பன் படுப்பதற்கு தயாராகி கொண்டிருந்த போது மேஸ்திரி கூப்பிட்டு அனுப்பினான். ஏராளமான சிறிய நோட்டு புத்தகங்கள் சிதறி கிடக்க மேஸ்திரி ஒரு பாயில் சமணம் போட்டு உட்கார்ந்திருந்தான். கருப்பனை பார்த்தவுடன் செட்டியார் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் பொய்க்கணக்கு சொல்றாருன்னு பணம் தர முடியாதுன்னு வந்துட்டியான். இந்த மாதிரி அடாவடியெல்லாம் இங்க பண்ண முடியாது. இந்த எஸ்டேட் தொடங்கினதிலிருந்து காளி செட்டியார் உன்னை மாதிரி 10,000 பேரை பார்த்துருப்பான். அவன் கணக்கு வழக்கில் யாரும் சந்தேகப்பட்டதில்லை. அவனை குறை சொல்கிறவன் நாளைக்கு என் கணக்கையும் பொய் கணக்குன்னு தான் சொல்லுவான். பேசாமல் போய் அவன் பணத்தை கொடுத்துட்டு என்னை வந்து பாரு. கருப்பன் காளிச்செட்டியிடம் சென்று அவன் கேட்ட பணத்தை கொடுத்து விட்டான். பின்பு மாட்டுக்கறி கடைக்கு சென்று கடைக்காரன் கேட்ட 1 ரூபாய் 12 அணாவையும் மறுபேச்சின்றி கொடுத்து விட்டான். இறுதியில் கருப்பனிடம் 4 அணா மிஞ்சியது.
மேஸ்திரியிடம் சென்று அவன் சொன்னபடி செய்துவிட்டதை அறிவித்தான். அது சரி, எனக்கு தர வேண்டியதை எப்போ தரப்போற? கருப்பனுக்கு தூக்கி வாரி போட்டது. அவனுக்கு கொடுக்கப்பட்ட அட்வான்ஸ், பயணத்தொகை, கம்பளி அனைத்தும் சம்பளத்தில் பிடிக்கப்பட்டு விட்டன என நினைத்திருந்தான். சங்கரபாண்டியன் தொடர்ந்தான். இதோ பார்ல, 40 ரூபா அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க. அதில் 30 ரூபா எஸ்டேட்டோடது, மீதி என் பணம். அதை நீதால எனக்கு கொடுக்கணும். கருப்பன் தன்னிடம் 4 அணா மட்டுமே மீதி இருப்பதாக கூறினான். அது உன் சோம்பேறித்தனத்தால வந்தது. நீயும் உன் பொஞ்சாதியும் ஒழுங்கா வேலை செஞ்சிருந்தீங்கன்னா எல்லா கடனையும் அடைச்சிட்டு ஊருக்கு போகிறதுக்கு பணமும் மிச்சம் இருந்திருக்கும். ஆனால் உடம்பு நல்லா இருக்கும்போது கூட பொண்டாட்டியை பார்த்துக்கிறணும்னு காரணம் சொல்லி ஆஸ்பத்திரியில் உட்காந்துருந்த பயணி. இந்த வருஷமாவது புத்தி ஆயிரு. அடுத்த வாரம் 20 கூலிகளை பதிவு செய்ய போகிறேன். உன்னையும் உன் பொஞ்சாதியையும் அவங்களோட சேர்த்துக்கிறேன். உடனே வேலைக்கு போயிட்டா சாமான் வாங்குறதுக்கு கஷ்டம் இருக்காது. 12 மாதம் இருக்கு. 2 பேரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா கணக்கு முடிக்கிற அன்னைக்கு 100 ரூபாயாவது கையில் மீதி இருக்கும். கருப்பன் மௌனமாக தலையசைத்தான். மறுநாள் அதிகாலையில் முத்தையா குடும்பத்தினர் சொந்த ஊருக்கு கிளம்பினர். முத்தையா தாங்கள் விரைவில் திரும்பி வந்து விடுவோம் என்று கருப்பனை தேற்றினான். சங்கன் குடும்பத்தார் மறுநாள் புறப்படுவதாக இருந்தார்கள். கருப்பனும் வள்ளியுமே அந்த அறையில் மீதி இருந்தனர்.